ஐப்பையந்த
நீற்றான் கபாலீச்சரம் ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் திப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய்.
அமர்ந்தான். பூம்பாவையை உயிர்ப்பித்தெழுக்கும் உயிர்ப்பித்தெழுத்தும் நிகழ்ச்சி நடக்கிறது. திருஞான சம்பந்தர் பாடல் ஓதுவார் பாடிக்கொண்டிருக்கிறார்.
துளைக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தளத்தேர்ந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய்க்கு. மயிலை பூதரு வெல்வல்லார் கொற்றங்கொள் சேரிதனில் காதரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான்
ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய்.
மாமயிலை கைப்பூசான் கபாலீச்சரம்
அமர்ந்தான். கைப்பூசம் நேரிடையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். திருமயிலையில் நடக்கும் பண்டிகைகள் ஒன்று ஒன்றா சொல்லி, இதை நீ காணாமல் போயிட்டியே, இதை பார்க்க மாட்டியா, இதை பார்க்காத போயிட்டியே பூம்பாவா என்று பாடுகிறார் திருஞான சம்பந்தர். ஒவ்வொரு பண்டிகையாக சொல்கிறார். விமர்சையாக கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையாக சொல்லிட்டு வர்றார்.
மடலார்ந்த தங்கின் மயிலையார் மாசி கடலாட்டுக் கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அடல் ஆனேருதொறும் அடிகள் அடிபரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய்.
இந்த திரை போட்டிருக்கிறது பூம்பாவாய்.
மலிவிழா வீதி மதநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய்.
இன்னைக்கு தான் பங்குனி உத்திர நாள். பங்குனி உத்திர நாள் அன்று தான் வந்து இந்த விழா நடக்கும், உயிர் தெழுப்பித்தல் விழா.
தன்னார் அரக்கந்தோள் சாய்த்து வந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பண்ணார் 12 கணங்கள் தம் அட்டலினாள் கண்ணாரக் காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். குறிஞ்சாய வாழ்க்கை அவனுடைய போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தேனமர் பூம்பாவை பாட்டாகச் செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்தவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.
உயிர்த்தெழுவாய் பூம்பாவையே, உயிர்த்தெழுவாய், உயிர்த்தெழுவாய். பூம்பாவை உயிர்த்தெழுந்தாள். அங்கம் பூம்பாவை உயிர்த்தெழுந்தாள், உயிர்த்தெழுந்தாள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பூம்பாவை உயிர்த்தெழுந்த பூம்பாவை திரை விலகியது. திருஞான சம்பந்தர் ஒன்று ஒன்றா கேட்டு வர்றார். இந்த விழாவெல்லாம் நீ காணாம போயிட்டியே, காணாம போயிட்டியே, காணாம போயிட்டேன்னு. கடைசியில எலும்புல இருந்து உயிர் தெழுந்து வருகிறாள் பூம்பாவை.
கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார். கடவுளை மறுப்பவன் மடையன், கடவுளை மறுப்பவன் மடையன், கடவுளை வெறுப்பவன் அயோக்கியன்.
இது ஒரு உணர்ச்சி பூர்வமான விழா. பங்குனி உத்திரம் உத்திர நாள் என்று நடக்கும் பங்குனி உற்சவத்தின் 8ஆம் நாள் பூம்பாவை உயிர்ப்பித்தல். திருஞான சம்பந்தர் திருமயிலை பதிகத்தை பாட பாட பூம்பாவை உயிர்ப்பித்து எழுகிறாள். அரவம் தீண்டி உயிர் நீத்த பூம்பாவை அவளை உயிர்ப்பித்தெழி எழுப்பிக்கிறார் திருஞான சம்பந்தர். திருமயிலை பதிகம் மட்டிட்ட புண்ணியம் காணல். உயிர்த்தெழுந்த பூம்பாவை. இது வந்து திருமயிலை தெப்பக்குளம் மேற்கு கரை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி.